கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் அதிகம் யோசிக்கிற காரியம் என்னவா இருக்கும் தெரியுமா? மற்றவர்களை விட நான் ஆண்டவரை அதிகம் தேடுகிறேன், ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன், அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அநேக அடிகள் எனக்குத்தானே, அநேக வேதனைகள் எனக்குத்தானே, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே. என்னை போல் இருந்தவர்கள், துன்மார்க்கமாய் ஜீவித்தவர்கள் இன்றைக்கு நன்றாக சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. ஆனால் நான் ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தேனே, பரிசுத்தத்தை காத்து கொண்டு வாழ்ந்தேனே, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலை என்ற கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கும் ஒரு சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு அதற்கான காரியத்தை விளக்க விரும்புகிறேன். அந்த சம்பவத்தை படித்தவுடன் என்னுடைய உள்ளம் உருகி போனது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய வயதான ஒருவர் தலைவராக இருந்தார். அவர் நீதி, நியாயம், தர்மம், நெறிமுறைகள், ஒழுங்குமுறைகள், உண்மை, உத்தமம் ஆகிய விஷயங்களில் மிக மிகவும் கண்டிப்பானவர். எந்த ஒரு வழக்கு, விவகாரம், பிரச்சனை என்றாலும் அந்த ஊரில் அவர் கொடுக்கின்ற தீர்ப்புகளுக்கும் உத்தரவுகளுக்கும் அந்த ஊரே கட்டுப்படும். அவர் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நிர்பந்தங்களுக்கும் சற்றும் சாய்ந்து போகாமல் நியாயம் நீதியின் அடிப்படையில் செயல்பட்டதால் தவறு செய்த எவரும் தப்பித்துக் கொள்ள இயலவில்லை. ஆனால் ஒரு நாள் அவருக்கு முன்பாக அவருடைய சொந்த மகனே குற்றவாளியாக நிறுத்தப்பட்டான். நீதி நெறியினை தன் உயிரை போல எண்ணுகின்ற தன்னுடைய தகப்பனின் அருகிலிருந்து கவனிக்கும் வாய்ப்பை பெற்றவன் அன்றைக்கு விசாரிக்கப்பட்டான். அவன் செய்த குற்றம் போதிய ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டன. இப்பொழுது முழு ஊரும் அவர் தன்னுடைய மகனுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறார் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருந்தது. இதுவரை நீதி பெறலாமல் தண்டனை வழங்கிய அவர் தன் மகன் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது தீர்ப்பு வழங்கும் வேளை வந்தது. எல்லாருடைய கண்களும் அந்த தலைவர் மேல் பதிந்தன. அவர் வாயிலிருந்து தீர்ப்பு வெளிப்பட்டது. அந்த தீர்ப்பை கேட்டு எல்லாரும் ஆடி போய்விட்டார்கள். அந்த தீர்ப்பில் அந்த ஊர் தலைவர் தன் மகனை மரத்தில் கட்டி வைத்து சவுக்கினால் ஐம்பது முறை அடியுங்கள் என்று ஆணையிட்டார்.
அவருடைய தீர்ப்பை கேட்டவுடன் பலருடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்பியது. சாதாரணமாக இது போன்ற தவறுகளுக்கு அவர் ஒருபோதும் யாரையும் இருபத்தி ஐந்து அடிகளுக்கு மேல் அடிக்கும்படி சொன்னதில்லை. ஊரில் யார் யாரோ செய்த தவறுகளுக்கு இருபத்தி ஐந்து முறை அடிக்க சொன்ன அந்த பெரியவர் தன் சொந்த மகன் செய்த தவறுக்கு ஏன் ஐம்பது முறைகள் ஐம்பது முறை அடிக்க சொன்னார் என்பது பலருக்கு புரியவில்லை. இப்பொழுது அந்த தலைவர் ஒரு விளக்கம் அளித்தார். அவர் சொன்னார், என் மகன் எல்லாரை போலவும் அல்ல, என்னை அறிந்தவன், என்னுடைய நீதி நியாயங்களை மிகவும் நன்றாக அறிந்தவன். தவறுகள் விஷயத்தில் நான் எவ்வளவு கண்டிப்பானவன் என்பது அவனுக்கு மிகவும் நன்றாய் தெரியும். தவறுகள் தண்டனைக்கு வழிவகுக்கும் என்பதை பல முறை நான் அளித்த தீர்ப்புகள் மூலம் நன்கு விளங்கிக் கொள்ளும் வாய்ப்பை பெற்றவன். எனவே தவறுகளை குறித்து போதுமான அளவு அவன் எச்சரிக்கையாயிரு எச்சரிக்கையாயிருக்க முடியும். அப்படி இருந்தும் அவன் தவறு செய்தான் என்றால் அது துணிகரம். இந்த துணிகரத்தை இப்படித்தான் இரண்டு மடங்கு அடிகளால் தண்டிக்க வேண்டும் என்று தன்னுடைய சொந்த மகன் வேண்டும். என்னுடைய சொந்த மகன் என்பதை விட நீதி என்பது மிகவும் முக்கியமாக எண்ணப்பட வேண்டும் என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவனுடைய நீதியும் இப்படித்தான். அவரையும் அவருடைய வழிகளையும் அறியாதவர்களின் தவறுகளை விட அவரையும் அவருடைய சத்தியத்தையும் வழிகளையும் நன்கு அறிந்தவர்கள் செய்கின்ற தவறினை அவர் அதிக கடுமையாக பார்க்கிறார். இதைத்தான் லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது. தன் எஜமானுடைய சித்தத்தை அறிந்தும் ஆயத்தமாயிராமலும் அவனுடைய சித்தத்தின்படி செய்யாமலும் இருந்த ஊழியக்காரன் அநேக அடிகள் அடிக்கப்படுவான். அறியாதவனாயிருந்து அடிகளுக்கு ஏதுவானவைகளை செய்தவனோ சில அடிகள் அடிக்கப்படுவான். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் சிறு தவறுக்கு கூட ஏன் நீங்கள் பெரிய பாதிப்பை அடைகிறீர்கள் தெரியுமா? ஏனென்றால் நீங்கள் அவருடைய பிள்ளைகள். மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நமக்கு ஆண்டவருடைய வேதம் தெரியும். அவற்றில் எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்று தெரியும். அப்படி நாம் நன்றாக அறிந்து அதை செய்வோம் என்றால் அதற்கு பெயர் தவறு அல்ல. ஏனென்றால் தவறு என்றால் தவறி செய்வது. ஆனால் நாம் துணிகரமாய் செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் வேதத்தை அறிந்தவர்களாய் இருந்து ஆண்டவருடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட நாம் அதற்கு தகுதியாய் நடக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி நாம் நடக்க தவறும் போது ஆண்டவர் நம்மை நம்மை காயப்படுத்துகிறார், உண்மைதான். ஆனால் நம் காயங்களை ஆற்ற அவர் போதுமானவர். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.